வாழ்வதற்கு வழி சொல்ல ஆட்கள் இல்லை, உங்களை பழி சொல்வதற்கு ஏராளமான ஜனங்கள் இருக்கிறார்கள். உங்களை வாழ வைக்கிற ஒரே ஒரு தேவன், இவரை அன்றி உலகத்துல வேற யாருமே இல்லை. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, எத்தனை லட்சம் ரூபாய் செலவு பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு ஆத்துமா என் பார்வையில் விலையேற பெற்றது. ஒரு மனிதன் உலகம் முழுவதும் சொத்து வாங்கலாம், வீடு கட்டலாம், கடைங்க நிறைய கட்டலாம். அதான் சொல்றாரு, உலகம் முழுவதும் ஒரு மனிதன் தன் வசம் ஆதாயப்படுத்தினால் தன்னுடைய ஜீவனை, அந்த ரட்சிப்பை குறித்து அவனுக்கு ஒன்றும் தெரியலனா அவனுக்கு லாபம் என்ன? உலகம் எப்பவுமே நான் வாழணும், என் பொண்டாட்டி வாழணும், என் புள்ள வாழணும், நான் நல்லா இருக்கணும், நான் வீடு கட்டணும், நான் தான் இந்த நிலத்தெல்லாம் வாங்கணும், அண்ணன் எப்படி போனா என்ன, தம்பி எப்படி போனா, யார் எப்படி போனா, அம்மா எப்படி போனா என்ன. ஆனால் தேவனுடைய அன்பு சொல்லுகிறது, அன்பு சகலத்தையும் தாங்கும். துப்பிரியா துப்பிக்கா, திட்டியா திட்டிக்கா, அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு தன்னை புகழ்ந்து பேசாது, இயேசுக்கு முன்பாக தாழ்ந்தே பேசும். அன்பு இருமாப்பாயிராது. அன்பு அயோக்கியமானதை, அன்பு தற்பொழிவை சினம் அடையாது. அன்பு ஒருத்தம் கூட கெட்டு போனு தீங்கு நினையாது. அதுதான் தேவ அன்பு. கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்துவோம். அன்பு இயேசுவினிடத்தில் ஒன்றுமில்லை, அன்பாகவே இந்த உலகத்தை தன்வசப்படுத்தினார். அன்பை கொடுத்து வாழ வைத்தார், அன்பை கொடுத்து சுகப்படுத்துகிறார். அதனாலதான் எழுதி போடுறாங்க, தேவன் அன்பாகவே, தேவன் அன்பா இருக்கிறார்னா அது முற்றுப்புள்ளி வந்துடும். பைபிள் சொல்லு, தேவன் அன்பாகவே இருக்கிறார். அப்படின்னா என்ன? உனக்கும் பிள்ளைங்களுக்கும் அடுத்த ஜெனரேஷனுக்கு இந்த உலகம் முடிவு பரியந்தம் அவர் அன்பாகவே இருக்கிறார். பாவிக்கும் அன்பான தேவன் தான், குடிகாரருக்கும் அன்பான தேவன் தான். ஏன்னா அவர் அன்பு நம்மை வாழ வைக்கிற அன்பு. அதனாலதான் சொல்றாரு, உன்னை நேசிக்கிறது போல, உன் மனைவியை நேசிக்கிறது போல, உன் பிள்ளையை நேசிக்கிறது போல மற்ற குடும்பத்தையும் நேசிக்கிறது. இது கிறிஸ்துவின் அன்பு. கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்துவோம். நான் நினைப்பேன், என்ன வாழ வச்சிட்டீங்க ஆண்டவரே, என்னை நம்பி வருகிற ஜனங்கள். காலையில கூட எழுந்து ஜெபத்தில் இருக்கும்போது ஆண்டவர் சொன்னாரு, ஒவ்வொரு ஃபேமிலியும் கார்ல வந்து இறங்கினா எப்படி இருக்கு ஆண்டவரே அப்படின்னு. ரோட்ல போறோம், 5 நிமிஷம் நின்று பார்ப்பான், ஏராளமான கார் நிற்குது, என்னங்க விஷயம்? தேவனுடைய அன்பு உந்தி வாழ வைப்பதற்கு தள்ளி கொண்டிருக்கிறது.